ரோட்டோர பாட்டு சத்தம் கேக்குதா? கேக்கும்போது சோகம் வந்து தாக்குதா? ரோட்டோர பாட்டு சத்தம் கேக்குதா? கேக்கும்போது சோகம் வந்து தாக்குதா? பூட்டி வச்ச மனக்கதவு திறக்குமா? கூட்டி வந்து அன்ப கண்ணில் காட்டுமா? வானிலவு எங்கள் வாழ்வு வளருமான்னு பாக்குதா? வளர்வதற்கு நோம்பிருந்து தெய்வங்களை வேண்டுதா? என்ன சொல்வதோ? ரோட்டோர பாட்டு சத்தம் கேக்குதா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து வெள்ளாட்டாம்பரப்பு பசுமை நகர் சின்ராஜ் பெருமாய் அவருடைய கட்டட பணி பார்ப்பதற்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ அந்த கட்டட பணியோட வேலைகளை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருப்பீங்க, வீடு வந்து ஒரு ஏழு அடி மட்டத்தில் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வீடு வந்து ஒரு ஃபினிஷிங் ஆகி இப்போ வந்து அட்டை போடுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இன்னும் வந்து இப்போ பூச்சி வேலை பெண்டிங் இருக்குது. பாருங்க, இப்போ ஃபுல்லாக எல்லாமே அட்டை எல்லாமே அட்டை போட்டிருக்கு. இன்னும் பூச்சி வேலை முழுசாக இருக்குது. அதே போல் இன்னும் நிலமட்டம் இன்னும் எல்லாமே போட வேண்டியது இருக்குங்க. இதற்குண்டான பாத்ரூம் இது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாத்ரூம் இன்னும் வந்து பாத்ரூம் வந்து கட்டட வேலைகள் இருக்குது. இன்னும் இது வந்து முழுசாக இன்னும் கல்லெல்லாம் வச்சு கட்டி இதுக்கு ஒரு மேலே நம்ம வந்து அட்டை போட்டு இன்னும் பாத்ரூமுக்கு உண்டான பேஷன் எல்லாமே வைக்க வேண்டியது இருக்குது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து இவங்களுக்கு வந்து செலவுகள் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் வேலைகள் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வேலைகள் இருக்குது. இன்னும் இபி கரண்ட் வாங்கணும், இன்னும் செவர் எல்லாமே பூச வேண்டியது இருக்குது. இதுக்கெல்லாம் கதவு ஜன்னல் எல்லாம் நான் போட வேண்டியது இருக்குது. இதுக்கு வந்து இன்னும் செலவுகள் இருக்குது. அதற்காக நம்ம வந்து இவ்வளோ தூரம் இந்த ஒரு வீடே இல்லாத ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீடு ஒரு அமைச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு வந்து அந்த வீட்டோட வேலைகள் நிறைவடைவதற்கு இன்னும் கொஞ்சம் உதவிகள் தேவைப்படுது. அதனால நம் உறவுகள் அனைவரும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீட்டை நம்ம முழுசாக நம்ம வீட்டை ஒப்படைச்சிடலாம். அதனால் அனைத்து உறவுகளும் என்ன கொஞ்சம் சப்போர்ட் செஞ்சு இந்த குடும்பத்திற்கு வீட்டை ஒப்படைப்பதற்கு உதவுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க சார்.